அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா தமிழ் சந்தை. எங்கள் தமிழ் சந்தை சார்பாக நான் ஏற்கனவே 4-5 வீடியோ பண்ணியிருக்கிற யூடியூப் வீடியோ. இது பார்த்திங்கன்னா காலபைரவா ஃபோர்காஸ்டிங், அதாவது எங்களோட astrology திங்ஸ் எல்லாமே காலபைரவா அந்த நேமில் பண்ணுறோம். ஏன்னா காலத்தை நிர்ணயம் பண்ணுற ஒரு காலபைரவர், அதனால் காலபைரவாங்கிற நேமில் பண்ணுறோம். இப்போ இந்த காலபைரவ ஃபோர்காஸ்டிங் மூலமாக நாங்கள் வந்து வர்த்தக கால கணிதம் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இது எப்படின்னா ஏப்ரல் 14 முதல் தமிழ் நியூ இயரை பேஸ் பண்ணி Tamil new year to Tamil new year ஒரு வருஷத்துக்கான astrology இல் இந்தியன் astrology, வெஸ்டர்ன் astrology ரெண்டும் கலந்து அத்தனை விஷயங்களும் ஒரு பேஜில், ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பேஜ், என்னென்ன விதமான astrology டைமிங் இருக்குதோ அதை அத்தனை ஒரே பேஜில் கொண்டு வந்துக்கிறோம். இதை யூஸ் பண்ணி எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக ட்ரேட் பண்ணலாம். ஒன்று உங்களோட சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு விதம், இன்னொன்று மார்க்கெட் எப்படி நடக்கும், எந்த மாதிரியெல்லாம் மார்க்கெட் மூவ் ஆகும், எப்போ மூவ் ஆகும், அதை எப்படி பிடிக்கலாம். இந்த ரெண்டு விதமாகும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஜாதக பிரகாரம் எப்படியெல்லாம் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் எக்ஸாம்பிளோட விளக்குறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 270 பேஜுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 14-15 பேஜில் எப்படியெல்லாம் செய்யலாங்கிறத ஒரு செய்முறை விளக்கம், ஒரு எக்ஸாம்பிள்ஸ் என்னென்னலாம் இருக்குது இந்த புத்தகத்தில், என்னென்னலாம் மேஜர் தேவை அதை மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 14-15 பேஜில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். மேலே நான் இங்கே வந்து எப்படி அதை யூஸ் பண்ணலாம், என்னென்ன இருக்குது ஃபஸ்ட்டு, அதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத இங்கே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் 26 ஏப்ரல் 2017 இந்த டேட்டை பேஜ் எடுத்துகிட்டு இதுக்குள்ளே என்னென்ன ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குது இதுக்குள்ளே அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது இங்கே இது வந்து அப்படியே ராசி கட்டம். நம்ம நார்மலாக நீங்கள் பார்க்குற சவுத் இண்டியன் ராசி கட்டம் தான். ஒவ்வொரு கிரகம் எத்தனை டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறது இங்கே ஒவ்வொரு ராசிலையும் அந்த கட்டத்துக்குள்ளே எவ்வளோ டிகிரி இருக்குன்னு கொடுத்துக்குறோம். ஒன்று. ரெண்டாவது இதே கட்டத்தை சுற்றி அவுட்டரில் ஒரு பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன் 6, சனி 6, ஆறுனா ரெட்ரோகிரேட்னு அர்த்தங்க, வக்ரகதியில் இருக்குது. இது என்னென்னா இது வந்து நவாம்ச கட்டம். நவாம்சம்லாம் அந்த கிரகம் எங்கே இருக்குது, நவாம்சம் எதுக்குன்னா நவாம்சத்தில் ஒரு கிரகத்தோட வலிமை எந்தளவுக்கு வலிமையோட இருக்குன்னு பார்க்குறக்கு சார் அதை நவாம்சம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இடையில இங்கே பார்த்தீங்கன்னா அஷ்டவர்க்க பரல்கள் ஒவ்வொரு கட்டத்தில் எவ்வளோங்கிறது அதுவும் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த 9 இங்கே இருக்கிற அத்தனை டைமுங்க பார்த்தீங்கன்னா காலையில் 9:15 அப்படிங்கிற இந்தியன் மார்க்கெட் ஓப்பனிங் டைமை பேஸ் பண்ணி இங்கே போட்டுக்கிறோம். commodity க்கும் இது பொருந்தும். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 5:35 AM, 7:18 AM, 9:20 AM, 11:32. அது என்னென்ன 7:18 வரைக்கும், 5:35லேருந்து 7:18 வரைக்கும் மேஷ லக்னம், 7:18லேருந்து 9:20 வரைக்கும் ரிஷப லக்னம். லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னாங்க லக்னம் தான் பூமி. மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் லக்னம் தான் பூமி. லக்னம் பூமி ஒரு நாளில் 360 டிகிரி சுற்றி வந்துடுது. அப்படின்னா ராசி கட்டத்தை 12 கட்டத்தை கடந்துடுது. ஒரு கட்டத்தை கடக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது. 12 கட்டத்தை கடக்கிறதுக்கு ஒரு கட்டத்துக்கு 2 மணி நேரம், 12 கட்டத்துக்கு 24 மணி நேரம். அப்போ ஒவ்வொரு 2 மணி நேரம் லக்னம் நகரும். சரிங்களா? அந்த லக்னம் எந்த டைம் வரைக்கும் எந்த time வரைக்கும் இங்கே இருக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு கட்டத்துலையும் விளக்கிக்கிறோம். அதுபோக பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா மேலே தின அதிபதி. இப்போ 26 ஏப்ரல் 2017 புதன்கிழமை, அதனால் புதன் அதிபதி. அன்னைக்கு நட்சத்திர கேது, அந்த நட்சத்திர கேது எது வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் சந்திர சஞ்சாரம்னு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன எந்த நேரம் வரைக்கும், ஏன்னா சந்திரன் ஒரு நட்சத்திரத்தை கடக்கிறதுக்குள்ள 9 உபநட்சத்திரங்களை கடந்தாகணும். அப்படி பார்க்கும்போது என்ன ராசியில் இருக்குது சந்திரன், என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன உபநட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டை இங்கே கொடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 7:17 PM வரைக்கும் மேசம் ராசி அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் 7:17க்கு முடிஞ்சு பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிரும். ஒவ்வொன்று உப நட்சத்திரம் எந்த டைமுக்கு இப்போ 10:05னா இது முடியக்கூடிய time. இங்கே போட்டுக்க 12:55னா 12:55 வரைக்கும் குருவோட உபநட்சத்திரம், 12:05க்கு 12:55க்கு மேலே சனியோட உபநட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் கொடுத்துக்கிறோம். இந்த உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் இங்கே வந்துச்சுன்னா அன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு அர்த்தம். அன்னைக்கு வந்து நீங்கள் ட்ரேடிங்கை அவாய்ட் பண்ணியே ஆகணும். சந்திராஷ்டமம் ட்ரேடிங் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அது போகணும் ஒவ்வொரு கிரகங்கள், எல்லா கிரகங்களும் 9 கிரகங்கள், அது நின்ற ராசி, அது எத்தனை டிகிரியில் நின்றுச்சு, அது என்ன நட்சத்திரத்தில் நின்றுருக்குது, அந்த நட்சத்திர அதிபதி எப்படி இருக்குது. ஒரு கிரகத்தில் இப்போ சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் போகுது அப்படின்னா அது எந்த நட்சத்திரத்தில் போகுது, அதுக்குண்டான கிரகம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் அன்னைக்கான மூமெண்ட் என்னங்கிறது நம்மளால் கணிக்க முடியும். அண்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஹோரை. ஹோரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால தான் ஹோரை டைமை வந்து இங்கே இன்க்ளூட் பண்ணிக்கிறோம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஹோரை time மாறும். ஒவ்வொரு கிரகத்தோட ஆதிக்கம் பூமியில் அதிகமாக இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு மணி நேரமும் அந்த ஹோரை time மாறும். இதில் நாங்கள் சில ஹோரைகளெல்லாம் கைட் பண்ணியிருக்கோம், ஹைலைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த ஹோரையெல்லாம் அன்னைக்கு அவாய்ட் பண்ணணும் ட்ரேடிங்கை, இல்லைன்னா கவனமாக ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறக்கோசரம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்துக்கிறோம். இந்த ஹோரைகளில் மார்க்கெட் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு தெரியும். ஹோரையோட மகிமை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கும். சில ஓரைகளை இப்போ குரு ஓரை, செவ்வாய், சூரியன் இதெல்லாம் நட்பு ஓரை.
சுக்கிர ஓரை புதன் ஓரை நட்பு ஓரை, சந்திர ஓரை நட்பு இல்லை, புதன் சுக்கிரன் சனி, புதன் சுக்கிரன் சனி, இது மூணு நட்பு. அப்போ இந்த நட்பு ஓரை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களால் இன்ட்ராடேல பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த ஆஸ்பெக்டில் ஒரு கிரகத்துலேருந்து இன்னொரு கிரகம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்குது, எத்தனை டிகிரி தள்ளி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியன், சந்திரன்லேருந்து 4.98 டிகிரி தள்ளி சூரியனுக்கு சந்திரனுக்குள்ள இடைவெளி 4.98 டிகிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்துக்குள்ள இருக்குது நியர்பை அமாவாசை நாள். அப்போ இது முக்கியமான டிகிரி. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து வெஸ்டர்ன் astrology யில் யூஸ் பண்ணுறது. கன்ஜெக்ஷன் 0 டிகிரி வரும்போது ரெண்டு பிளான்ட் ஒரே டிகிரியில் வரும்போது என்ன நடக்கும், ஒரு பிளான்ட் ஒரு பிளான்ட் 45 டிகிரியில் என்ன நடக்கும், 90 டிகிரியில் என்ன நடக்கும், 135 டிகிரியில் என்ன நடக்கும், 120ல் என்ன நடக்கும், 180ல் என்ன நடக்கும். இல்லை முக்கியமான டிகிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் ஹைலைட் பண்ணிக்கிறோம். 120 டிகிரி முக்கியமான டிகிரி. அப்போ 120 நெருங்கும் போதே இது ஹைலைட் பண்ணி காமிச்சிரும். அப்போ 120 டிகிரி பக்கத்தில் போகும்போது அது சம்மந்தப்பட்ட சனி புதன் 118.97. அப்போ இன்னும் 2 நாளில் 120 நெருங்க போகுது. அப்போ சனி புதன் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்குகளை ஏதோ நடக்க போகுது. ஓகேங்களா? அவ்வளோ. இது வந்து ஆஸ்பெக்ட் யூஸ் பண்ணி இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம இண்டிவிஜுவலாக ஒருத்தரோட அவங்களோட ஜாதகத்தை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதை யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? இப்போ எப்படி ஒரு தனி ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சு எப்படி பண்ணலாம், அவங்களோட ஒரு நாளில் எந்தெந்த டைமில் நல்ல நேரம், எந்தெந்த டைமில் வேண்டாத time அப்படின்னு எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நானே வந்து என்னோட இதில் எடுத்துக்கிறேன். என்னோடய கும்பலக்கணம். சரிங்களா? இந்த கும்பலக்கணத்துலேருந்து கணக்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, இது ஆறாவது பிளேஸ், 7 8, இது பார்த்திங்கன்னா எட்டாவது பிளேஸ், 9 10 11 12, இது பார்த்திங்கன்னா 12. இப்போ பார்த்திங்கன்னா இது 9 6 12, சாரி 6 8 12. இந்த 6 8 12ல் லக்னம் ட்ராவல் ஆகும்போது இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ 6 அப்படின்னா 1:45லேருந்து 11 11:32லேருந்து 1:45 வரைக்கும் ஆறாவது வீட்டில் லக்னம் ட்ராவல் ஆகிட்ருக்கும். இந்த டைமில் ஆர்டர் போடுறது அவ்வளோ உத்தமம் இல்லை. அதே மாதிரி 6:1 வரைக்கும், அதாவது 3:54லேருந்து 6:1 வரைக்கும் லக்னம் எட்டாவது, நம்ம லக்னத்துக்கு கும்ப லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் லக்னம் ட்ராவல் ஆகிட்ருக்கும், அதாவது கோச்சாரத்தில் இன்றைய சூழ்நிலையில். அப்போ அந்த டைம்லையும் இந்த டைம் லக்னம் ட்ராவல் ஆகும்போது ட்ரேடிங் பண்ணுறதை தவிர்க்கணும். நார்மலாக நீங்கள் ஒரு 100 குவான்டிட்டி ஷேர்ஸ் buy பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 10 குவான்டிட்டி 20 குவான்டிட்டி அதுக்கு மேலே buy பண்ணக்கூடாது. ஓவராக இந்த இடத்துல ரிஸ்க் எடுத்திங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஓகேங்களா? அப்போ எந்த நேரத்துலலாம் buy பண்ணலாம் அப்படின்னா லக்ன நேரம் 2, 3, 4, 5. இந்த அஞ்சாவது வீட்டில், ஒன்பதாவது வீட்டில் இங்கெல்லாம் லக்னம் ட்ராவல் ஆகும்போது சப்போஸ் 11:32 வரைக்கும் அஞ்சாவது வீடு, 9 வந்து 11:32 வரைக்கும் அஞ்சாவது வீட்டில் லக்னம் ட்ராவல் ஆகும். இந்த பர்டிகுலர் டைமில் நான் ட்ரேட் பண்ணலாம். இந்த டைமில் ட்ரேட் பண்ணால் எனக்கு வர்த்தகம் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த டைமில் நான் 9:20 to 11:32க்குள்ள ட்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அடுத்தது நான் என்ன பண்ணுறேன், நேராக ஹோரை பார்க்க போகிறேன். ஹோரையில் பாருங்கள், 9:24லேருந்து 10:28 வரைக்கும் இன்னைக்கு குருங்கிறத ஹைலைட் பண்ணிக்கிறேன். அப்போ குரு ஹோரையில் ட்ரேட் பண்ணக்கூடாது இன்றைக்கி. என்ன தான் நமக்கு சாதகமான அஞ்சாம் நம்பரில் லக்னம் ட்ராவல் ஆனாலும் அந்த 2 மணி நேரத்தில் குரு ஓரை செவ்வாய் வருது. அப்போ குரு ஓரையை தவிர்த்துட்டு செவ்வாய் ஓரையில் ஆர்டர் போடலாம். செவ்வாயில் 10:28க்கு மேலே 11:32 வரைக்கும் இங்கே ஆர்டர் போடலாம். ஆர்டர் போட்டால் அந்த ஆர்டர் சக்ஸஸ் ஆகிறதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்கிறது. இதை வந்து நீங்கள் லிஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இப்போ இது லக்னத்தை பேஸ் பண்ணி எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இது ஒரு லிஸ்ட் எப்படி ஃபாலோ பண்ணுறதுங்கிறத ஒரு என்னோடய புக்கில் முன்னாடி கொடுத்துக்குறோம். இது இந்த ஓரைகள் பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு ஒத்து. இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய லக்னத்துக்கு சந்திர ஓரை என்றைக்குமே ஒத்து வராது. அப்போ சந்திர ஓரை எப்போ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். தனிப்பட்ட விதத்தில் என்னோடய ஜாதகத்துக்காக சந்திரனோட நட்சத்திரம் வந்ததுனால அவாய்ட் பண்ணணும். சந்திரனோட உப நட்சத்திரம் வந்தால் அவாய்ட் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் சில குறிப்பிட்ட கிரகங்கள் பாதகத்தை செய்யும். அந்த பாதகம் செய்கிற கிரகத்தோட லக்னமோ இல்லை ஹோரையிலையோ இல்லை உப நட்சத்திரத்துலையோ அந்த கிரகம் வந்ததுன்னா அந்த குறிப்பிட்ட டைமை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ட்ரேடிங்கை கம்மியாக அளவாக குறைச்சி பண்ணிக்கிங்க. அந்த டைமில் பண்ணால் கண்டிப்பாக ஈஸியாக சக்ஸஸ் வந்து கிடைக்கும். இது மோஸ்ட்லி இதில் எப்படி மார்க்கெட் எந்தெந்த டைமில் திரும்பும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது என்னோடய பேஜ் நம்பர் 8ஆம் நம்பர் பேஜில் ஒரு சாம்பிள் போட்டிருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க அந்த புக்கை வாங்கி தெரிஞ்சுக்குங்க. இப்போ இதில் இருக்கிற டைமிங்ஸ் எல்லா டைமிங்ஸும் மோஸ்ட்லி விளக்கிட்டேன். இந்த ஆஸ்பெக்டை யூஸ் பண்ணி ஒரு ஷார்ட் டைம் ட்ரெண்ட் ஒரு 90 நாள் வரைக்கும் என்ன ட்ரெண்டு போகுதுன்னு இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இன்ட்ராடே ட்ரெண்டுக்கு இந்த லக்னம் இந்த ஹோரை வச்சு இன்ட்ராடே ட்ரெண்ட் எடுக்கலாம். லாங் டைம் ட்ரெண்டும் கூட இந்த ஆஸ்பெக்டை பேஸ் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு சில இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு பழகிடும். இன்ட்ராடேக்கு பேசிக்காக என்னென்ன தேவை, இந்த லக்னம், ஹோரை, உபநட்சத்திரம், இதை வாட்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமா இல்லையாங்கிறது ரெண்டாவது வாட்ச் பண்ணிக்கோங்க. சந்திராஷ்டமானாலும் பண்ணக்கூடாது. டே லார்டு, நட்சத்திர லார்டு, தினாதிபதி, நட்சத்திராதிபதி, இது ரெண்டு நட்பா பகையா பார்த்துக்குங்க.
பேசிக் அவ்வளோதான். இதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் ட்ரேடிங் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். தயவுசெய்து price முக்கியம் அல்ல, time தான் முக்கியம். என்றைக்குமே டைமை பிடிச்சிங்கன்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒருத்தருக்கு நமக்கு நல்லது நடக்கலை அப்படின்னா நேரம் சரியில்லை அப்படிங்கிறோம். அப்போது நேரம் சரியில்லை அப்படின்னா அப்போ நல்ல நேரம் எது, அந்த நல்ல நேரத்தை எப்படி பிடிக்கிறது? இதில் சிம்பிளாக நான் சொல்கிறது, சப்போஸ் இந்த 10:32க்கு மேலே பார்த்தீங்கன்னா, சாரி 10:28க்கு மேலே ஆர்டர் போட்டு இந்த இடத்துல நான் profit பண்ணிட்டேன்னா, இதே மாதிரியான time அடுத்த மாதமோ அதுக்கு அடுத்த மாதமோ எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணி அந்த நாள் நான் என் புக்கில் ஒரு ரவுண்ட் போட்டு வச்சுட்டேன்னா அதே நாள் அதே ட்ரேடை பண்ணுங்கள், மறுபடியும் profit வரும். Simple logic. அதுக்காக தான் இந்த புக்கை கையில் வச்சுக்கிறோம். History will repeat. இன்றைக்கி நடந்தது நீங்கள் நிறைய பேர் ஜாக்பாட் அடிச்சிருப்பீங்க. அந்த ஜாக்பாட் என்ன டைமில் அடிச்சிங்க, அந்த டைமில் எந்த கிரகம் ஹெல்ப் பண்ணியிருக்குது, அந்த கிரகத்தை பிடிச்சிங்கன்னா அந்த கிரகம் மறுபடியும் அதே டைமில் எப்போ வரும், அன்னைக்கு அடிச்சிங்கன்னா மறுபடியும் ஜாக்பாட் கிடைக்கும். அதே தான் விஷயம். இந்த time உங்கள் time எப்போ வருமோ அப்போ தான் time இல்லைன்னா ட்ரேட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? time தான் முக்கியம். காலம் மிக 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 முக்கியமானது ஒன்று. காலத்தை பிடிக்க முடியாது. சரிங்களா? நன்றி. மேலும் விளக்கம் வேணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி.